வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது Anbumalai. Tamil Nadu press and media reporters யூனியனின் சேலம் மாவட்ட கிளை துவக்க விழா 19/1/2025 சேலத்தில் மாநில தலைவர் டாக்டர் மு. சிவத்தமிழவன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாநில பொதுச் செயலாளர் ராஜன், மாநில பொருளாளர் சேகர், மாநில துணைத் தலைவர் சிவராமன், மாநில அமைப்பாளர் தடயம் பாபு, மாநில துணைச் செயலாளர் தாம்பரம் ராஜி, மாநில செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் அம்ஜத் இப்ராஹிம், சட்டம் ஒழுங்கு யூடியூப் சேனல் செய்தி இயக்குனர் டாக்டர் செல்வகுமரன், மேற்கு மண்டல செயலாளர் சக்திவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் சேலம் மாவட்ட அமைப்பாளர் சிவச்சந்திரன் வரவேற்றார். சேலம் மாவட்ட புதிய கிளை துவக்க விழாவில் சங்கத்தின் மாநில தலைவர் டாக்டர் மு. சிவத்தமிழவன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் வாழ்த்துரை வழங்கி பேசினார்கள். புதிய மாவட்ட நிர்வாகிகளாக சேலம் மாவட்ட செயலாளராக கண்ணன், துணை செயலாளராக செந்தில்குமார், மாவட்ட அமைப்பாளராக சிவச்சந்திரன், துணை அமைப்பாளராக சந்திரன், மாவட்ட PROவாக தமிழரசன், மாவட்ட பொருளாளராக சுந்தர்ராஜன், மாவட்ட ஆலோசகராக சரவணன், சட்ட ஆலோசகர்களாக வழக்கறிஞர் சிவநேசன், வழக்கறிஞர் கண்ணன் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு அடையாள அட்டைகள் மாநில தலைவர் மு. சிவத்தமிழவன் வழங்கி வாழ்த்தினார். இவ்விழாவில் SATHYAMITHRAN பத்திரிகையின் ஆசிரியர் வேதம் ராஜு, SATHYAMITHRAN Tiruppur மண்டல தலைவர் திருவேணி சந்திரன், மாவட்ட செய்தியாளர் முகமது கவுஸ், கடலூர் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராமகிருஷ்ணன், மாவட்ட PRO Balakumar உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் மூத்த பத்திரிகையாளர்களுக்கு பொன்னாடை அணிவித்து யூனியன் தலைவர் டாக்டர் மு. சிவத்தமிழவன் அவர்கள் மரியாதை செய்தார். தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பில் நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கம் மாநில செயற்குழுவின் முடிவின்படி நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என கூறி மாவட்ட தலைநகரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகின்றன. அதில் ஒரு பகுதியாக மாவட்ட பொருளாளர் வாசுதேவன் தலைமையில் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து கொரோனா காலத்தில் விடுபட்ட 21 மாத அகவிலைப்படி உடனடியாக வழங்க வேண்டும் என்றும், மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் உள்ள குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும், சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கு 70 வயது கடந்தவர்களுக்கு 10%, 80 வயது கடந்தவர்களுக்கு 20% கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்டோர் கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட இணைச் செயலாளர் தேவசுந்தரம், மாவட்ட செயலாளர் கணேசன், ஓய்வு பெற்ற சத்துணவு மாவட்ட செயலாளர் லூர்துசாமி உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழகம் முழுவதும் பல்வேறு ஊராட்சிகளை மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளுடன் இணைத்து அரசு அண்மையில் அறிவிப்பு வெளியிட்டது. இந்த அறிவிப்பில் திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம் ஒன்றியம் பொத்தூர் ஊராட்சி செங்குன்றம் அடுத்த நாரவாரிக்குப்பம் பேரூராட்சியுடன் இணைத்து புதிய நகராட்சி மன்றங்களை உருவாக்க அரசாணை வெளியிட்ட நிலையில் ஊராட்சியை நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 100க்கும் மேற்பட்ட அப்பகுதி பொதுமக்கள் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அப்பகுதி மக்கள் தெரிவிக்கையில், பொத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளான மேட்டுக்காலனி, கன்னடபாளையம், உப்பரப்பாளையம், ஜெயலட்சுமி நகர் ஆகிய கிராமங்களில் சுமார் 3000 குடும்பங்கள் வசித்து வருவதாகவும், இந்நிலையில் அப்பகுதியில் வாழும் மக்கள் 100 நாள் வேலையை நம்பி தங்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி வருவதாகவும், அதனால் எங்களின் ஊராட்சி நகராட்சியுடன் இணைப்பதால் வீட்டு வரி, குடிநீர் வரி போன்றவற்றை எங்களால் செலுத்த முடியாத சூழல் உள்ளதாகவும், நாங்கள் கூலி வேலைக்கு சென்று மட்டுமே எங்களுடைய குடும்பங்களை நடத்தி வருவதாக தெரிவித்தனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருவள்ளூர் சிறப்பு நிருபர் கோபி. திருவள்ளூர் மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட செயலாளர் வி. சந்திரன் அவர்கள் தலைமையில் பொங்கல் திருநாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் பெண்களுக்கான கோலப்போட்டியில் 12 பேர் கலந்து கொண்டனர். போட்டியில் கலந்து கொண்ட பெண்களுக்கு மாவட்ட செயலாளர் சந்திரன் அவர்கள் ஃபேன், டேபிள் ஃபேன் பொருட்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ரமேஷ், சிவா, மணி ஆகியோர் கலந்து கொண்டனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோணம் CMC காலனியில் பொங்கல் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. காலனியில் புதிதாக அமைக்கப்பட்ட பூங்காவில் வைத்து காலனியில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் முன்னிலையில் பொங்கல் வைத்து விழா தொடங்கப்பட்டது. பின் பொங்கலை சூரிய பகவானுக்கு படையலிட்டு வழிபட்ட பின் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறுவர் சிறுமியருக்கான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பெரியவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள், கோலப் போட்டி, உரியடி போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. அதன் பின்னர் மதிய உணவு வழங்கப்பட்டது. பின்னர் மாலை 5 மணி அளவில் கலை நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்கப்பட்டது. விழாவில் தொடக்கமாக யோகா, ஆடல் பாடல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்ட ராஜாக்கமங்கலம் சரக ஆய்வாளர் திரு ராமர் அவர்கள் மற்றும் நாகர்கோவில் மாமன்ற 20வது வார்டு உறுப்பினர் திருமதி ஆண்ட்ரோனைட் ஸ்னைடா பிரசாத் அவர்களும் கலந்து கொண்டு குற்றுவிளக்கு ஏற்றி விழாவை தொடங்கி வைத்தனர். பின்னர் சிறுவர் சிறுமியருக்கான கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மற்றும் காலனி சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர், சங்க உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் நிகழ்ச்சி நிறைவாக அனைவருக்கும் இரவு சிற்றுண்டி வழங்கப்பட்டது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக சிறப்பு செய்தியாளர் ஆர்த்தி மித்ரா.